அனைத்து உறவுகளுக்கும் எனது பணிவான முதற்கண் வணக்கம். நான் தான் உங்க சேலம் சதீஷ், திமுக பேச்சாளர் பேசுறேன். இந்த மானங்கெட்ட நாய் சீமான் பொட்ட நாய்க்கு தான் இந்த பதிவு. ஏண்டா சோத்த திங்கிரியா வேற ஏதாச்சும் திங்கிரியா? தொடர்ந்து ஒரு தலைவரை இழிவாக பேசி கொண்டிருக்கக்கூடிய மானங்கெட்ட ஈனங்கெட்ட நாதேரி நாய் சீமானுக்கு இந்த பதிவை முழுமையா பாருங்க.
நம்முடைய சின்னவர் அவர்களும் நமக்கு ஊட்டி வளர்க்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சொல்லாகவும் செயலாகவும் இருக்கிறது. நம்முடைய மானத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் நம் உயிரை கொடுத்தாவது போராட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இந்த மானங்கெட்ட சீமா நாய்க்கு நான் கேட்கிறேன், ஏண்டா உண்மையாலுமே நீ உன்னை பெத்தாங்களா இல்லை வந்து என்ன பண்ணுனாங்கன்னு தெரியல. உனக்கு கொஞ்சமாச்சும் சூடு சொரண வெக்கம் மானம் இதெல்லாம் இருக்கா? ஏண்டா நீ எங்கேருந்து வந்தேன்னு தெரியுமாடா? ஃபர்ஸ்ட் எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா கருணாநிதியிடமிருந்து யாசகம் வாங்கி பிழைப்பு நடத்திய நாய். உன்னை பிச்சைன்னு கூட சொல்லக்கூடாதுடா. புனிதமான வறுமையிலே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து இன்று முதி முதியவர் முடியாதவர் எல்லாரும் இன்று யாசகம் வாங்கி பிச்சை என்று சொல்லக்கூடிய அதை வாங்கி உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பிச்சை என்று சொல்வதற்கு கூட உனக்கு தகுதியற்ற நாய்டா நீ. ஃபர்ஸ்ட் உனக்கு வந்து எங்க கலைஞரை பத்தி நீ பாடுற, அவர் எப்படியாப்பட்ட தலைவர் தெரியுமா? இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிற்காகவும் வாழ்ந்து மக்களோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் எங்களுடைய தமிழின தலைவர், இந்த இந்தியா போற்றும் ஒரு மாமனிதர் ஐயா கலைஞரை பத்தி நீ பேசுறிய. ஏண்டா ஏண்டா எச்சக்கல நாய, அவர்கிட்ட பத்துக்கும் அஞ்சுக்கும் அவருக்கு கூஜா தூக்கி கொண்டிருந்த நாய் நீயே. பிரபாகரனை பாத்தியானே தெரியல, கேட்டா நாம் தமிழர் கட்சியினுடைய நொது செயலாளரா நொற்ற செயலாளர் நீ எல்லாம் ஒரு ஆளுமைருன்ட்டு கலைஞரை பத்தி ஒருமையில பேசிட்டு இருக்க. காவல்துறையை இழிவா பேசுற. காவல்துறை என்பது எவ்வளவு புனிதமான தொழில் தெரியுமா? காவலர்கள் எவ்வளவு புனிதமா செயல்பட்டு இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் தெரியாம மானங்கட்ட நாய் நீ பேசிட்டு இருக்க, உனக்கு தகுதியே கிடையாது சீமான் நாய் நீ, எச்சக்கல நாய் நீ. நீ கலைஞரை பத்தி பேசுற. ஏண்டா ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமிக்கு உன்னால முடிவு கட்ட முடிஞ்சாடா? முடிவு சொல்ல முடிஞ்சாடா? என்னுடைய அன்பு சகோதரி விஜயலட்சுமியை கர்ப்பமாக்கணும்னு சொல்லி அந்த அம்மா கதறுது, கத்துது, உருடுது, பெரடுது. அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாத துப்பு கட்ட புறம்போக்கு நாய் சீமான் எச்சக்கல நாய் நீ. கலைஞரை பத்தி பேசுற, காவல்துறையை பத்தி பேசுற, பெண்களை பத்தி பேசுற. ஏண்டா மானங்கட்ட நாய, ஏண்டா நீ திங்கிற சோரே எச்ச, உன் கட்சிக்காரனுங்க போடுற அஞ்சு அஞ்சு பத்தை வாங்கி பொழைச்சிக்கிட்டு இருக்க நாய் நீ. நீ கலைஞரை பத்தி பேசுற. முதல்ல விஜயலட்சுமி அக்காவுக்கு உன்னால பதில் சொல்ல துப்பு இல்லை. அந்த அக்காவும் பாவம் ஏறாத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, நீதி கிடைக்குமான்னு தெரியல. என்னை கர்ப்பமாக்கிட்டான்னு சொல்லி வந்து கத்துது, என்னை வந்து என்கிட்ட ஆசை ஆசையா பேசி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி கத்துது. ஏண்டா அதுக்கு பதில் சொல்ல முடியாத துப்பு கட்ட, ஏண்டா துப்பு கட்ட துப்பு கட்ட நாய் சீமான் நாய் நீயே. நீ தமிழ்நாட்டுல பிறந்ததே சாபக்கேடு. நீ ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல பிறந்தியானே தெரியல. ஏண்டா உன் தொம்பிங்க நொற்ற காசை வாங்கி திங்கிற நாய் நீ.
நீ எதுக்குடா கலைஞரை பத்தி பேசுற? ஒரு புனிதமான தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்னடா உனக்கு தகுதி இருக்கு? அவரு காலில் ஓட்டுற மண்ணுக்கு சமமாவியாடா நீ? யோசிச்சு பாரு. உன்னை நீயே உன் முதுவை திரும்பி பாரு பார்க்கலாம். உன்னுடைய கேவலங்கள் அங்க கூவமாய் கொட்டி கிடக்கிறது. நீ என்ன சொல்ற? ஒரு பொது மேடையில ஆபாச வார்த்தைகளை நீ உச்சரிக்கிற. ஒரு நாதேரி சீமான் நீ ஒரு நல்ல தலைவரை பேசுவதற்கு மானங்கெட்ட நாய் சீமானுக்கு தகுதி இல்லை முதல்ல. ஏண்டா பொட்ட நாய, நீ வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் யாசகம் பிச்சை எடுத்து திங்கக்கூடிய நாய் நீ. நீ கலைஞரை பத்தி பேசலாமா? எப்படிப்பட்ட ஒரு தலைவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? மூணும் போன நாய கொஞ்சம் யோசிச்சு பாருடா. கேட்டா வழக்கு போடுவீங்களா? போடுங்கிறான். ஏண்டா மானங்கட்டு போய் பயந்து கொண்டு நீ பேசிக்கொண்டு வழக்கு போட்டுட்டா திமுக அரசு என்னை மீது வழக்கு போட்டது. ஒருத்தன் சொன்னான், உன் தம்பி உன் தொம்பி சொன்னான். என்ன சொன்னான்? சாட்டை துரைமுருகனா என்ன கொல்ல போறாங்க சிறைச்சாலையிலே வச்சுன்னான். மானங்கட்ட நாய்களை கைது காவல்துறை கைது பண்ணாலும் திமுக அரசுங்கிறீங்க, அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனா கொல்ல போறாங்கிறீங்க. அவ்வளோ பயம் இருக்க மூணும் போன நாய்கள் நீங்க மூடிக்கொண்டு மூலையில் உட்கார வேண்டியதானே. எதற்கு பொது வெளியில் நாலு பேரை கூட்டி வந்து பத்து சேரை போட்டுக்கொண்டு மேடை போட்டு பேசினால் நீங்கள் பெரிய புடுங்கிகள் அல்ல. தமிழ்நாட்டில் ஆள பிறந்த கட்சி திமுக, மக்களை வாழ வைக்க பிறந்த கட்சி திமுக. மூடிக்கிட்டு மூளையில போய் வயசுக்கு வந்த புள்ள மாதிரி குத்த வச்சு உட்காரத விட்டுட்டு மேடை கிடைச்சா போதும், மைக் கிடைச்சா போதும், நான் தான் பெரிய புடுங்கி, நான் தான் பெரிய இவன் நினைச்சுக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு பெரிய கிழிச்சு கத்த கட்டுற ஒரு மாதிரி இந்த மானங்கட்ட நாய் சீமான் நீ பேசுறிய, அது நியாயமாடா? ஏண்டா சீமான் நாயை என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரியல. அவனுக்கு என்ன திட்டினாலும் அவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோசம் இவை அனைத்தையும் அவன் வித்து விட்டுத்தான் வித்து விட்டான். அவனுக்கு அதெல்லாம் இல்லை. செந்தமிழ் சீமான் அக்காவுக்கு புள்ள கொடுத்த சீமான் நாயே, பிரபாகரன் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கும் சீமான் நாயே, நாதேரி சீமான் நாயே, நீ இது நியாயமா சொல்லுடா நன்றி கெட்ட நாயே. கலைஞரிடம் பத்திற்கும் அஞ்சுக்கும் யாசகம் வாங்கி பிழப்பு நடத்திய நன்றி கெட்ட துரோகி நாயே, கட்சியை வைத்து பிச்சை எடுத்து உன் குடும்பத்தினுடைய வயிற்றை வளர்க்கக்கூடிய நீ இந்த பொழப்பிற்கு நீ தூக்கிட்டு தொங்கடா சீமா நாயே. நன்றி கெட்ட நாய் நீயடா. எங்க அக்கா விஜயலட்சுமிக்கு கண்ணீருக்கு பதில் சொல்ல உனக்கு யோக்கியதை இருக்கா? பிள்ளை கொடுத்தது சரிதான், அக்கா போய் பிள்ளைய கலைச்சது தவறு. நீதிமன்றத்திற்கு போன அக்காவிற்கு நீதி நிலைநாட்டப்படுமா சொல்லடா சீமான். வக்கில்லாத நா நீதி கொடுக்க வக்கில்லாத வக்கத்த நாய் நீ ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக எப்படி வர முடியும் என்று யோசித்து பாரடா. பத்துக்கும் அஞ்சுக்கும் கட்சி நிர்வாகிகளிடம் பிச்சை எடுக்கக்கூடிய யாசகம் வாங்கக்கூடிய எச்சக்கல நாய் நீ திமுகவினுடைய முன்னாள் தலைவரை பற்றி பேசுவதற்கு உனக்கென்ன தகுதி இருக்கடா? சிந்தித்து பாரடா புறம்போக்கு நாய் நீ.
புறம்போக்கு இடத்திற்கு பட்டா போட்டு விற்கக்கூடிய நாய் நீ பொதுவெளியில் தலைவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு என்று சிந்தித்து பாரடா நீ. ஒரு நல்ல மனிதரை அவர் பின்னால் நீ திரிந்து பத்திற்கும் அஞ்சுக்கும் அவருடைய காலிலே வெட்டும் புல்களைப் போலவும் மண்களைப் போலவும் திரிந்த நாய் நீ இன்று கலைஞரையே ஒருமையிலே மேடையிலே பாடல் பாடி இழிவுபடுத்துவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று சிந்தித்து பாரடா. நீ பாடுவதால் எங்களுடைய தலைவர் ஒன்றும் ஆகிவிடப் போவதல்ல. எங்களுடைய தலைவருடைய கொள்கைகளும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைகளும் அவர் செதுக்கிய செயல்களும் அவர் ஈடுபட்ட அரசியல் வாழ்க்கையும் எங்கள் மனதில் ஊறிவிட்டது. அவரை ஒருமையில் பேசினாலும் நாங்கள் அதை ஏற்க மாட்டோமடா. தெருப்பொறுக்கி தெல்லவாரி நாய் நீ. உன்னுடைய யாசகத்தை இன்றோடு நிறுத்திக்கொள். பிச்சை வேண்டுமென்றால் எச்சையிடு. உனக்கு பிச்சை போடுவதற்கு யாரும் தயாராக இல்லை. பல கட்சிகளிடம் பொட்டி வாங்குவதற்காக இப்படி பிச்சை எடுக்கிறாயே சங்கி நாய் நீ. முதலில் கட்டிய மனைவியையும் பெத்த பிள்ளைகளையும் ஒழுங்காய் வைத்து பார்த்துக்கொள். அதற்கு பின்னால் விஜயலட்சுமிக்கு தாலி கட்டி ஏமாற்றியதற்கு ஒரு நீதி சொல்லி உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய் அவருக்கு வாழ்க்கை கொடு. இல்லை என்றால் நீ தூக்கிட்டு தொங்கிவிடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.